Hello guys, welcome back to நம்ம channel The Messy Magic. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஹாய். நான் Priyanka. So it's that time of the year, it's the month of love. So இந்த மாசத்துல நம்ம ஒரு புது சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த சீரிஸ் வந்துட்டு 10 டேஸ்க்கு நம்ம கியூட்டான ஹேண்ட்மேட் DIY gifts தான் பண்ண போறோம் நம்மளோட லவ்ட் ஒன்ஸ்க்காக. ஸோ இந்த சீரீஸ்க்கு வந்துட்டு ஹேண்ட்மேட் வித் லவ் அப்படின்ட்டு நேம் பண்ணியிருக்கோம். அண்ட் இன்னையில இருந்து 10 டேஸ்க்கு நம்ம வந்து கியூட்டான கிஃப்ட்ஸ் பண்ண போறோம். வேலண்டைன்ஸ் டே வரப்போதுல. ஸோ நீங்க வந்துட்டு உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டோ பாய் ஃப்ரெண்டோ யாருக்கோ இல்ல உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கோ யாருக்கோ இந்த மாதிரி கியூட்டான கிஃப்ட்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். And who doesn't love handmade கிஃப்ட்ஸ்ல நம்ம காஸ்ட்லியான கிஃப்ட்ஸ் வாங்கி தரதோ விட நம்ம கியூட் ஹேண்ட்மேட் கிஃப்ட்ஸ்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பா வந்துட்டு நீங்களும் ஒரு ஹேண்ட்மேட் கிஃப்ட் செஞ்சு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுத்து ஜாலியா இருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாம் சீக்கிரமா உங்களுக்கு ரீச் ஆகும். Without further delay, let's get crafting. So இன்னைக்கு எபிசோட் ஆஃப் ஹேண்ட்மேட் வித் லவ்ல நம்ம பார்க்க போற கியூட்டான கிஃப்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு சூப்பர் கியூட்டான LONG CARD BOOK தான். ஸோ இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்படி ஓப்பன் பண்ணோடனே இங்க ஒரு கார்டு இருக்கும். அண்ட் இப்படியே இழுத்தீங்கன்னா ட்ரெயின் மாதிரி போயிட்டே இருக்கும். அண்ட் மறுபடியும் இது எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு ஃபோல்ட் பண்ணி குட்டி கார்டா மாத்தி இந்த புக்குக்குள்ளே வச்சிடலாம். ஸோ இதை எப்படி பண்றது அப்படின்ட்டு வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம்.
ஸ்டெப் 1, டேக் நிறையா கலர் பேப்பர்ஸ். அண்ட் இப்போ நம்ம ஒரு கலர் பேப்பர் எடுத்துகிட்டு அதில் 10.5 சென்டிமீட்டர்ஸ் மார்க் பண்ணிக்கலாம் கார்னர்லேருந்து. ஸோ இப்போ நம்ம மார்க் பண்ண 10.5 சென்டிமீட்டர்ஸ்க்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். கொஞ்சம் டார்க்கான லைனாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த 10.5 சென்டிமீட்டர்ஸ்க்கு நம்ம வரைஞ்ச இந்த ரெக்டாங்கிளை கட் பண்ணி எடுத்துடலாம். பேசிக்கலி நம்ம கிராஃப்ட் பண்ணுறோன்னு சிசரை உடச்சதுனால இப்படி கிழிக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு கைஸ். அண்ட் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டாக கரெக்டாக ஃபோல்ட் பண்ணாமல் கொஞ்சம் சின்னதாக இப்படி கேப் இருக்க மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த எக்ஸஸான சின்ன பேப்பரையும் இப்படி ஃபோல்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த எக்ஸஸ் பேப்பரை உள் பக்கமாக வச்சுட்டு நம்ம வந்து கம் போட்டு பேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த குட்டி பேப்பரில் மட்டும் கம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த பேப்பர் எண்டை கொண்டு வந்துட்டு அதில் போட்டு பேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இதே மாதிரி ஒரு ஆரஞ்சு கலர் பேப்பர் எடுத்துகிட்டு அதே 10.5 சென்டிமீட்டர்ஸ்க்கு இதே மாதிரி ஒரு ஸ்கொயர் செஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக இதே மாதிரி நிறைய கலர்ஸில் ஸ்கொயர்ஸாக நம்ம வந்து மேக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எல்லாமே ஒரே சைஸில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க.
ஸோ அடுத்ததாக நம்ம எந்தெந்த கலர்லலாம் ஸ்கொயர்ஸ் கட் பண்ணி எடுத்துருக்கோமோ அந்த கலர் பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இப்போது இதில் லாங்கான பேப்பர் ஸ்ட்ரிப் வந்து கட் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு இந்த மாதிரி 2 சென்டிமீட்டரில் நான் வந்துட்டு ஒரு லைன் வரைஞ்சிக்கிறேன். அண்ட் எல்லா பேப்பர்ஸையுமே அதுக்கு அடியில் அடியில் அடுக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். So don't mind my slow cutting because நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கனாலே தெரியும் நான் உடஞ்ச சிசர் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஸோ இப்போ நம்மளோட பேப்பர் ஸ்ட்ரிப்ஸ் எல்லாமே இந்த மாதிரி கிடச்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு எந்த ஆர்டரில் நம்மளோட கலர்ஸ்லாம் வரணுமோ அந்த மாதிரி ஆர்டரில் அடுக்கிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அடுக்கிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஆரஞ்சு கலருக்கும் பர்பிள் கலருக்கும் நடுவில் இந்த ஸ்ட்ரிப்பை வந்துட்டு இன்சர்ட் பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு நான் வந்துட்டு இந்த பர்பிள் கலர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஆரஞ்சு ஸ்ட்ரிப்பை இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கிறேன். ஸோ கீழே கொஞ்சமாக கேப் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் மேலே இந்த மாதிரி ஆரஞ்சு கலர் பாக்ஸையும் வச்சுட்டு இப்படி ஃபோல்ட் பண்ணிட்டு எக்ஸ்ட்ராவாக நமக்கு இந்த பேப்பர் இருக்கணும். Which means நம்மளோட பேப்பரோட சைஸ் அட்லீஸ்ட் 23 to 25 centimeters ஆச்சு இருக்கணும். Because நம்மளோட ஸ்கொயர்ஸோட சைஸ் வந்துட்டு 10.5 சென்டிமீட்டர்ஸ். இப்போது நம்ம வந்துட்டு இன்சர்ட் பண்ணோம் இல்லையா, இந்த பேப்பர் ஸ்ட்ரிப்பை வந்துட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி பேப்பர் ஸ்ட்ரிப்பை நீங்கள் பேப்பர் ஸ்ட்ரிப் மேலே மட்டும்தான் பேஸ்ட் பண்ணணும். நீங்கள் வந்துட்டு அந்த ஸ்கொயர் மேலே பேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்லைடிங் கார்டு வந்து ஸ்லைட் ஆகாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இப்படி வந்துட்டு ஸ்லைட் ஆகணும். இதே மாதிரியே ப்ளூ அண்ட் பிங்க் கலர்ஸ்லேயும் நான் வந்துட்டு மேக் பண்ணிக்கிட்டேன். இப்போது இதே மாதிரி நம்ம வந்துட்டு எல்லா கார்ட்ஸ்லேயும் வரிசலாக இந்த மாதிரி ஸ்லைட் ஆகுற மாதிரி பேப்பர் ஸ்ட்ரிப் வச்சுட்டு மேக் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஸோ இது பண்ணுறது வந்துட்டு ரொம்பவே ஒரு சிம்பிளான விஷயந்தான். அண்ட் அடுத்தது நம்மளோட ஸ்லைடிங் கார்ட்ஸ் எல்லாத்தையுமே வைக்கிறதுக்கு ஒரு க்யூட்டான புக் மாதிரி செய்ய போகிறோம். இதுக்கு நான் வந்துட்டு இந்த டார்க் க்ரீன் கலர் சூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்மளோட கார்ட்ஸ் எல்லாத்தையுமே உள்ளே வச்சுட்டு நமக்கு வந்துட்டு எந்த சைஸில் புக் வேணும் அப்படின்ட்டு பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வந்துட்டு புக் மாதிரி கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்றதுனால டபுள் லைன்ஸ் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மறுபடியும் கார்டை வச்சுட்டு மெஷர் பண்ணிவிட்டு நம்மளோட கார்டுக்கு தேவையான சைஸ்க்கு இதை வந்துட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ நான் வந்துட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுற மாதிரி என்னோடய கார்டை மேக் பண்ண போகிறேன். உங்களுக்கு எப்படி வேணும்னாலும் நீங்கள் வந்துட்டு மேக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்மளோட கார்ட்ஸை விட ஒரு 2 சென்டிமீட்டர் எக்ஸஸாக வர மாதிரி பேப்பர் மட்டும் வச்சுட்டு மீதி இருக்கிற பேப்பர் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட கார்ட்ஸ் உள்ள வச்சதுக்கப்புறம் நமக்கு வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த பச்சை கலர் எக்ஸ்ட்ரா பேப்பரை கட் பண்ணி எடுத்துடலாம்.
அடுத்தது நம்மளோட கார்ட்ஸை உள்ளே வச்சுட்டு இப்படி க்ளோஸ் பண்ணுற மாதிரி சூப்பராக நமக்கு வந்துட்டு கிடச்சிச்சு. அடுத்து நம்மளோட ஸ்லைடிங் லாங் கார்டில் எது வந்துட்டு ஃபஸ்ட்டாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த கலர் கார்டோட பேக் சைடில் க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு பிங்க் கலர் ஃபஸ்ட்டில் இருக்க மாதிரி வச்சுருக்கேன். இப்படி ஃபுல்லாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நம்மளோட புக்கில் இதை வந்துட்டு பேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட கார்ட்ஸ் எல்லாமே சூப்பராக ஸ்லைட் ஆகி ஒன்று மேலே ஒன்று ஸ்டாக் ஆகுது. அவ்வளோதான், நம்மளோட லாங் கார்ட் புக் ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங் டச் மட்டும் மீதி இருக்குது. ஸோ இப்போ நான் என்னோடய புக்கை வந்துட்டு டெக்கரேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கார்ட் ஸ்டாக் எடுத்துக்கிட்டேன். அண்ட் இதில் வந்துட்டு க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு கட் பண்ணி நான் வந்து என்னோடய புக் மேலே கவர் மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது நம்ம என்னென்ன கலர்ஸ்லலாம் ஸ்கொயர்ஸ் எடுத்துக்கோமோ அது எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஒரு 8 cm into 8 சென்டிமீட்டர்ஸில் ஒரு ஸ்கொயர் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு இந்த ஸ்கொயர்ஸ் எல்லாத்தையும் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் பேஸ்ட் பண்ண போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்துட்டு ரெட் கலர் மேலே இந்த லைட் க்ரீன் கலரை பேஸ்ட் பண்ணிக்கிறேன். கான்ட்ராஸ்டிங் கலர்ஸ் பேஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கும் ரொம்பவே பிரைட்டாக அழகாக இருக்கும். அண்ட் இதே மாதிரியே க்ரீன் கலர் மேலே பர்பிள் கலரும் ப்ளூ கலர் மேலே ஆரஞ்சு கலரும் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ நீங்கள் வந்துட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட கவரை வந்துட்டு டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் வந்துட்டு ஒரு ரெட் கலர் மார்க்கர் எடுத்துகிட்டு ஃபார் you அப்படின்ட்டு எழுதிக்கிறேன். அண்ட் அகெயின் உள்ளார இருக்கிற லாங் கார்ட்ஸ் ஒவ்வொன்றுத்துலேயும் டெக்கரேட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்துட்டு இதில் உங்களோட ஃபோட்டோ பிக்சர்ஸ் கூட பேஸ்ட் பண்ணிக்கலாம். பட் நான் வந்துட்டு இந்த மாதிரி குட்டி நோட்ஸாக எழுதி எடுத்துக்கிறேன். ஸோ அவ்வளோதான், நம்மளோட லாங் கார்ட் புக் டெக்கரேஷனும் முடிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனல் லுக் வந்துட்டு இப்படி தான் இருக்குது.
ஸோ இந்த லாங் கார்ட் புக் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதை கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு வீட்டில் ட்ரை பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் யாருக்காச்சும் பர்த்டே வருது அப்படின்னா ஹேண்ட்மேட் கிஃப்ட் மாதிரி இது செஞ்சு கொடுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸை பார்க்கறதுக்கு மறக்காம தி மெஸ்ஸி மேஜிக் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு super cute episode of handmade with லவோட உங்களை வந்து மீட் பண்ணேன். Until then, bye.